வணக்கம். இன்றைய தினம் பெரியோரை மதித்தல் என்ற தலைப்பில் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பாண்டவர்கள் தம் ஆரண்ய வாச காலத்தில் நாராயண ஆசிரமம் என்னும் இடத்தில் தங்கியிருந்தனர். ஒரு நாள் ஆயிரம் இதழ்கள் உள்ள அதிசய தாமரை மலரை பார்த்தாள் திரௌபதி. அது மிகவும் இனிமையான மணத்தை வீசியது. தன் அருகில் இருந்த பீமனிடம் இதுபோன்ற மலர்கள் மேலும் கொண்டு வர முடியுமா என்று கேட்டாள் திரௌபதி. உடனே கொண்டு வருவதாக கூறி புறப்பட்டான் பீமன். பலவித மலர்களை கொண்டுள்ள கந்தமாதன மலையை நெருங்கினான். வழியில் வாழைத் தோட்டம் ஒன்றில் அமர்ந்து ராம நாமத்தை ஜபித்து கொண்டிருந்தார் பீமனின் மூத்த சகோதரரான அனுமன். பீமன் மற்றும் அனுமன் இருவருமே வாயு பகவானின் புத்திரர்கள். பீமன் வரும் பாதையில் வயதான தோற்றத்தில் தன் வாளை நீட்டியவாறு அமர்ந்திருந்தார் அனுமன். பீமன் வாளை கவனித்து உயிருடன் இருக்கும் எதையும் தாண்டிச் செல்வது தவறுதான். அனுமனை ஒரு பெரிய குரங்கு நினைத்து உரத்த குரல், ஏ குரங்கே, உன் வாழை உன் வாளை வழியிலிருந்து அகற்று என்று அதட்டினான். அதற்கு அனுமன், பண்பாளரே, நான் மிகவும் வயதானவன். இந்த பெரிய வாளை என்னால் அகற்ற முடியாது. அதை பாதையிலிருந்து தள்ளி வைத்துவிட்டு நீ போகலாம் என்றார். குரங்கின் வாளை அகற்ற முயன்றான் பீமன். தன் முழு பலத்தை பயன்படுத்தியும் அசைக்கக்கூட முடியவில்லை. கிழட்டு குரங்கு காட்சியளிக்கு ஒரு மகானாக இருக்கலாம் என்று உணர்ந்தான். அவரிடம், வணக்கத்துக்குரியவரே, நீங்கள் மகானாக இருக்கக்கூடும். தயவுசெய்து உங்கள் உண்மை வடிவினை வெளிப்படுத்த வேண்டுகிறேன் என்று பிரார்த்தித்தான். மேலும் என் பெயர் பீமன், குந்தி தேவியின் மைந்தன், யுதிஷ்டிரரின் சகோதரன் என்று தன்னை அனுமனிடம் அறிமுகப்படுத்தி கொண்டான். அனுமன் முருகன், நானும் உன் சகோதரன்தான். அனுமன், நீ தேடி வந்த தாமரை மலர்கள் நிறைந்த குளம் அருகிலுள்ளது. அங்கு சென்று மலர்களை பறித்துக்கொள் என்றார். என் இருமாப்பான போக்கை பொறுத்தருவீராக, உங்கள் உண்மை வடிவினை காட்டியருளுங்கள் என்று பீமன் வேண்டினான். பீமனின் வேண்டுகோளுக்கு ஏற்று அனுமன் தன் விஸ்வரூப தரிசனத்தை காட்டியருளினார். தம்பி பீமசேனா, மலர்களை கொய்து போகனுக்கு உன் முயற்சி வழியேட்டும் என்று வாழ்த்து தெரிவித்தார். மலர்களை பறித்து கொண்டு திரௌபதியிடம் சென்று கொடுத்தான் பீமன்.